மயிலாடுதுறையில் சங்கமம் நம்ம ஊரு திருவிழாவிற்கான கலைக்குழுக்களுக்கு இரண்டு நாட்கள் நடைபெற்ற தேர்வில் கிராமிய கலைஞர்கள் பொம்மலாட்டம், வள்ளி திருமணம், சாமியாட்டம், நையாண்டி மேளம், கிராமிய பாடல், பறையாட்டம் உள்ளிட்ட கலைகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் சங்கமம் நம்ம ஊரு திருவிழாவிற்கான கலைக்குழுக்கள் தேர்வு தருமபுரம் ஞானாம்பிகை அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. சென்னையில் பொங்கல் விழாவின் போது தமிழ்நாடு மற்றும் அயல் மாநில நாட்டுப்புற கலைகள், செவ்வியல் கலைகள் இடம்பெறும் வகையில் நடத்தப்படும் நம்ம ஊரு திருவிழாவில் பங்கேற்கும் கலைஞர்களை தேர்வு செய்வதற்காக இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற இத்தேர்வில் இருபத்தி மூன்று குழுக்களைச் சேர்ந்த ஐநூற்று ஐம்பது கிராமிய கலைஞர்கள் பங்கேற்று பொம்மலாட்டம், வள்ளி திருமணம், சாமியாட்டம், நையாண்டி மேளம், கிராமிய பாடல், பறையாட்டம் உள்ளிட்ட கலைகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.